நம்ம எங்கே கிளம்புறோம் தெரியுமா? நர்சரிக்கு போகிறோம். டைம் பார்த்தா 2 o'clock ஆகுது. இன்னும் கிளம்பல. அம்மாக்கு இன்னைக்கு செம்ம வேலை, அதனால் 3 o'clock மேலே தான் வருவேன்ட்டாங்க.
போலாமா?
ஏட்டி பிரேமா, என்ன பார்க்குறீங்க?
இந்த ஐசு பாப்பா வச்சு பார்க்குறேன்.
Excuse me, what is this?
ம்.
பொம்மை நாடகம்.
பொம்மை நாடகம். இதில் கருத்து இருக்குது.
கருத்தா?
இல்லைப்பா, என்னன்னு தெரியல எனக்கு.
இப்போதானே சாப்பிட்டீங்க?
சாப்பிட்டு. ஆமாம், எனக்கு என்னன்னு தெரியல, ஸ்ட்ரென்த்தே இல்லை.
ஒருத்தவங்களை ரெடி ஆகி கூட்டிகிட்டு வர்றதுக்குள்ள எப்பா டைம் என்ன தெரியுமா? அது 3:45. இன்னும் வரல ஒரு ஆள். ரெடி ஆகிட்டு இருக்காங்க. நர்சரிக்கு போகலான்னு சொன்னது தப்பா? என்னை படாத பாடுபடுத்துகிறாங்கடா சாமி. நாம் ஒரு டைம் சொன்னால் இன்னொரு டைம் போவோம்ல, அந்த மாதிரி கேஸ் இது. 3 மணினா 4 மணி ஆக போகுது, இன்னும் கிளம்பல. ஆனால் நம்ம malli nursery க்கு தான் போக போகிறோம். அங்கே பார்ப்போம்.
அம்மா போலாம்.
முடியலடா சாமி, உங்களை ரெடி பண்ணி கூட்டிட்டு போறதுக்குள்ளார.
எனக்கு ஃபீலிங்க ஃபீலிங்காக இருக்குது. நீ என்ன கல்யாணம் பண்ணி போகிறாத, செடி வாடி போயிருமே, அதுக்கு தான்.
ஆமா,
ம்.
தண்ணி ஊத்தி நீங்க பண்ணணும். மகாராணிக்கு திருப்பி வேற தரணும் இல்ல? வாங்க. இன்னொரு வழியா?
ம்.
அவ்வையார் ஸ்கூல் இருக்கே,
ஆ.
இப்படி நேரா போய் பழைய dharmapuri வழியா போனோம்.
ஆமாம், எல்லாம்.
காலையில தான் கூட்டமா இருக்குமோ?
ஆமாம்,
சந்தை இதுதானே?
இதுதான் சந்தை.
ஆனா எதுவுமே இல்ல, அந்த அளவுக்கு கூட்டம் இல்ல.
எல்லாம்.
இப்ப அப்படியே மெயின் ரோட்ல இருந்து பிடிக்கிறோம் இல்லம்மா?
ம்.
இது என்ன கிருஷ்ணகிரி போற வழியா? கிருஷ்ணகிரி போற வழி
கண்ணாடி மாறி இருந்துச்சு.
இல்ல, இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும். அங்க ஒரு டெம்பிள் வரும்ல, அது தாண்டி தான் கிராஸ் பண்ணணும்.
ஆமா. அப்படியா?
ஆமா, இன்னும் போகணும். இந்த அண்ணா கிட்ட தானே அன்னைக்கு கேட்டோம் எங்க இருக்குது நர்சரின்ட்டு. இந்த கோயில் இருக்குல்ல, இந்த கோயிலுக்கு அப்படியே இந்த சைடு ஆப்போசிட் வண்டி வந்துருச்சு. இங்க இருக்க நர்சரிக்கு இப்போ அங்க போய் தான் திரும்பணும்.
நான் அதுமாதிரி வந்துட்டான்னா அவனை இடையில பண்ணிடுவான்.
இப்படி ஒரு யூட்டனை போட்டு போகணும். நேரா போங்க. இனி இங்க ஒரு பெட்ரோல் பங்க் இருக்கு, இப்படி போற வழி. இந்த அம்மா கூட வந்த டென்ஷன் தான். இண்டிகேட்டரு எங்க இருந்து போட்டுட்டு வராங்க. நிறுத்துங்க நர்சரி வந்தாச்சு. இங்கதான் அந்த malli nursery க்கு போறோம் உள்ள. சரியா? வாங்க போவோம். கண்ணெல்லாம் வெளியே வச்சிருக்காங்க. இப்ப இங்க போறோம். ஓகேவா? நிறுத்திட்டு வாங்க போலாம்.
குண்டு malli செடி வந்து ராசி மாதிரி தான். புரியுதா sheeba?
நல்ல செடியா தாங்கண்ணா.
வந்துதான் பாப்பா.
இது அடுக்கா? அடுக்கு malli வாங்கியாச்சு. Nice purchase. அவங்களே ரெக்கமெண்ட் பண்றாங்க நமக்கு என்ன வேணுன்றது. கொஞ்சம் கூட மண்ணு வாங்கிட்டு போகணும். ஏன்னா புதினா அப்புறமா கொத்தமல்லி இதெல்லாமே போடணும். என்னெல்லாம் வாங்கியிருக்கோன்றது வீட்டில் போய் காட்டுறேன்.
இவ்வளோ மண் எப்படி தருவாம்மா அவன்?
எவ்வளோ மண் வாங்கணும்?
அவ்வளோ மண் இருக்கணும்.
ஆமாம்,
ரெண்டு ட்ரிப் அடிக்கணும். ஆ?
malli நர்சரியோட இன்ஸ்டா பேஜ் இது. உங்களுக்கு ஏதாவது குவரிஸ் இருக்குது அப்படின்னா அவங்கக்கிட்ட கேட்டுக்கலாம். அண்ட் நம்ம ஃபஸ்ட்டு பாட் தான் வாங்கலாம்னு நினச்சிருந்தோம் பாட்டு. ஆனால் அவர் வந்துட்டு பேக் சஜஸ்ட் பண்ணார். அதனால் நாங்கள் அது பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டோம். 3 இயர்ஸ் கிட்ட நல்லா வரும் அப்படின்னு சொன்னாங்க. அண்ட் அவங்க சொன்னபடி சில ஐட்டம்ஸ்லாம் வாங்கி எப்படி வளர்க்கணும் அப்படின்ற ஐடியாலாம் கேட்டுக்கிட்டோம்.
மண் இங்கே கொஞ்சம் எடுத்துட்டு போக வேண்டியதுதான் சாக்கில். ஓகே, வாங்க வாங்க.
தருமபுரியில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கோயில் தெரியும். அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் இந்த நர்சரி இருக்குது. ஸோ ஐடென்டிஃபிகேஷனுக்கு ரொம்ப ஈஸி தான், நமக்கு டக்குன்னு கண்டுபிடிச்சிக்கலாம். நல்ல கைடன்ஸ் கொடுப்பாங்க அந்த அண்ணாவே, நமக்கு என்ன தேவை அப்படின்றது.
நம்ம இவ்வளோ பர்ச்சேஸ் என்ன வாங்கியிருக்கோம்னு வீட்டில் போய் காட்டுறோம்.
பூச்செடிங்க அது இந்த விதை மட்டும் தான்.
ஓ,
தக்காளி, காய்கறி, இதை
காய்கறி விதை, கீரை விதை மட்டும்.
தோட்டம் தானே.
வாங்கியாச்சு. வீட்டுக்கு போவோம்.
நாங்கள் ஒரு 4 plants, 6 bags and soil இப்படி வாங்கினதுக்கு 780 கிட்ட ஆச்சு. ஃபர்ஸ்ட் டைம் gardening ஆசை இருந்ததுனால ஃபர்ஸ்ட் மணி பிளான்ட் தான் வாங்கினேன். அந்த லீவ்ஸ் எல்லாமே ஸோ ஹெல்த்தியாக இருந்துச்சு. அதனால தான் அடுத்தடுத்து இங்கே பர்ச்சேஸ் பண்ணேன்.
சரியான முள்ளு. பரவாயில்ல, வீட்டுக்கு எப்படியாவது போயிடணும். வீட்டில் போயிட்டு காட்டுறோம் என்னெல்லாம் வாங்கணும்னு. நாங்கள் rose செடி, பன்னீர் ரோஸு, குண்டு malli எல்லாமே வாங்கியிருக்கோம். எல்லா பூ தான் வாங்கியிருக்கோம். மண்ணு சேர்த்து வாங்கியிருக்கோம். இப்போ வீட்டுக்கு போவோம்.
sheeba என்ன பண்ணுற? என்னது?
மண்ணு
என்ன மண்?
க்ரோயிங் பேக்.
ஆ, செடி வைக்கிற மண் செம்மண். சரியா? அது பக்கத்தில் என்ன செடி வாங்கியிருக்கிறான்?
எல்லாத்தையுமே இப்போ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நம்ம மொட்டை மாடியில் போய் வச்சுட்டு அப்புறமா காட்டுறேன்.
எப்படியோ வாங்கினதெல்லாம் ப்ளேஸ் பண்ணியாச்சு. 4 பிளான்ட்ஸ் தான் வாங்கினது. இன்னொன்று மணி பிளான்ட் அங்கே தொங்குது. இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இது வாங்குறதுக்கு எங்கள் அம்மா என்ன வாங்கவே விடலை. ஏன் இவ்வளோ நேரம் எனக்கு மூச்சு வாங்குச்சுன்னு பார்க்குறீங்களா? ஏன்னு பாருங்கள், பார்த்தீங்களா? 3 ஃப்ளோர்ஸு அங்கேருந்து அப்படியே மேலே எடுத்துகிட்டு வந்தேன். இங்கே பட்டம் விடுறாங்க, சரியா? இங்கே இருக்க குட்டி பசங்க. இப்போ சன் செட் ஆகுது. ஓகே,
ஆக்சுவலி பிளான் பண்ணணுன்ட்டு எனக்கு சின்ன வயசுலேருந்தே ஆசை. ஆனால் எங்கள் அம்மா வந்துட்டு பில்டிங் தாங்காது, உடஞ்சி கீழே விழுந்துடும் அப்படின்ட்டு இன்னும் வளர்க்கவே விடலை. ஸோ எப்படியோ கஷ்டப்பட்டு வாங்கியிருக்கேன். என்ன வாங்கியிருக்கேன்ட்டு காட்டுட்டா?
ஃபஸ்ட்டு நல்ல பிளான்ட்டு போவோம். ரோஜா செடி. இது வந்து ஆக்சுவலி அவங்க சம்திங் ஏதோ பண்ணியிருக்காங்க, கிராஃபிங் மாதிரி. இது வந்து டபுள் கலரு. இதில் ஏற்கனவே 3 பட்டோட தான் வாங்கியிருக்கோம். ஸோ ஒரு ரோஸ் செடி. இந்த ரோஸ் செடி வந்துட்டு செம்ம முள் தெரியுதா? முள் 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 முள்ளாக இருக்குது. ஆனால் இதில் எதுவுமே பட் வைக்கல. ஆக்சுவலி இது வந்து என்னென்னா பன்னீர் ரோஸாக நல்லா சாப்பிட்ற ரோஸ்ட்டுன்னு சொன்னாங்க, அதனால இது வாங்கினாங்க. இதோட காஸ்ட் வந்து 90, 100, 100 சம்திங் நினைக்கிறேன். ஆனால் இது வாங்கும் போது இப்படி தான் இருக்குது. இது எப்படின்னு பார்க்கணும். ஆக்சுவலி இது வந்து பட் வச்சிருக்கு, ஆனால் இது கரிஞ்சிருக்கு. இது கவனிக்கல. ஆனால் நல்லா நல்லா தான் கொடுப்பாங்கன்ட்டு வாங்கியாச்சு. இது வந்து malli. ஆக்சுவலி இது வந்து சாதா குண்டு malli, இது வந்து அடுக்கு மல்லின்னு சொன்னாங்க எங்கள் அம்மா. கரெக்டாக தெரியல, நான் அந்த இதில் போட்டிருப்பேன். பார்ப்போம், இது வளர்ந்தாதான் தெரியுது என்ன மல்லின்னு. என்னை கலாய்ச்சிட்டு இருக்காங்க. இப்போ நான் ரோஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன்ல, இதில் வெறும் 3 பட் இருக்குல்ல. இது இப்போ பார்க்கும்போது மட்டும்தான் இப்படி இருக்கும். இன்னும் கொஞ்ச நாள் இது போயிடும், வெறும் செடி மட்டும்தான், அந்த ஸ்டெம் மட்டும்தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. Let's see எப்படி இருக்குதுன்ட்டு 1 மந்த் கழிச்சு. செம டயர்டாக இருக்குது. இது எல்லாமே இப்போ எடுத்துகிட்டு வந்து ப்ளேஸ் பண்ணியாச்சு. மண் வந்து நாங்கள் தனியாக வாங்கிட்டு வந்திருந்தோம். மண்ணுக்கு கூட ஒரு ரேட்டு சொன்னாங்க. ஆனால் இன்னொரு மண் வந்து, இன்னொரு மண்ணுனா இன்னொரு சாக்கு மண் வேறு வாங்கணும். Because இதில் எல்லாமே கம்மி கம்மியாக தான் இருக்குது. ஸோ இது எல்லாமே கொஞ்சம் ஒரு முக்கால்வாசிக்கு வந்து ஃபில் பண்ணணும். அப்போ தான் அது வந்து ஸ்டேபிளாக நிற்கும் காற்றடிச்சாலும். அண்டு இன்னொன்று எதுவும் சொல்லணும்னு நினச்சேன். இப்போ வந்து இதுக்கெல்லாம் தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றிட்டு கீழே போகணும். இந்த vlog இதோடு ஸ்டாப் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். Because இதுக்கு மேலே போனால் செம்ம போர் அடிக்கும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Okay, bye. Rose.